World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இனிய நாளில் முதல் தொடக்க நிகழ்வாக என்னுடைய குருநாதர் உயர்திரு மகா ஞானமூர்த்தி ஐயா அவர்களை பற்றி சொல்லணும். தமிழ்நாட்டில் நாடி ஜோதிடம் அப்படின்ற பிருகுநந்தி நாடி ஜோதிடம் அப்படின்ற ஒரு துறையில் வந்து தனிப்பட்ட முறையில் சாதித்து கொண்டிருக்கின்ற பல ஜாம்பவான்களில் ஐயாவும் ஒருத்தர். அந்த வகையில் ஐயாவை பற்றி நான் ஏற்கனவே நிறைய மேடையில் பேசியிருக்கிறோம். ஐயாவை பற்றி நிறையா தெரியும் உங்களுக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சந்திர நாடி சூட்சமங்கள் எளிமையான முறையில் பார்த்த உடனே பலன் எடுக்கக்கூடிய சந்திரநாடி சூட்சமங்களை வந்து அருமையாக தர இருக்கார். ஸோ அனைவரும் பொறுமையுடன் கேளுங்க, வேணுங்கிறவங்க குறிப்பெடுத்துக்கோங்க. மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா சந்திரநாடியை வச்சு ஈஸியாக நம்ம பலன் சொல்வதற்கு எளிமையாக இருக்கும். அதனால் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வாய்ப்பு, அவருடைய வாய்ப்பு தொடணுன்றதுனால உங்களுக்கு நம்ம அந்த வாய்ப்பை கொடுக்குறோம். ஸோ சந்திரநாடி சூட்சமங்களை பேச என்னுடைய குருநாதர் மகாஞானமூர்த்தி ஐயா அவர்களை வருக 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 என அன்புடன் வரவேற்கிறோம். பொன்னாடு.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் என் நுணுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பால் சார்வார் தமக்கு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. என்னை வாழ வைத்து கொண்டிருக்கக்கூடிய எனது குருநாதர்களாகிய நாமக்கல் என்ஜே சிவகுமார் ஐயா அவர்களும் பழனி பிருகு பிரபாகரன் ஐயா அவர்களும் ஆசியுடன் இப்பதிவை இங்கு பதிவிடுகிறேன். முதலில் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா முதலாவது கருத்தரங்கத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஜோதிட குருமார்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், ஜோதிட மாணவர்கள், ஜோதிடர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஒரு பதிவு ஹோரா சந்திரநாடி பிரசன்னம். ஹோரா சந்திரநாடி பிரசன்னம் எதற்கு பயன்படுகிறது அப்படின்னா, ஒரு நபர் ஜோதிடரிடம் பலன் பார்க்க வரும் பொழுது அவர் எந்த விதமான கேள்வியெல்லாம் கேட்கப் போகிறார்கள், அவர்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகளோடு வந்திருக்கிறார்கள் என்று கேள்விகளை யூகிக்கக்கூடிய ஒரு பிரசன்னம் ஹோரா சந்திரநாடி பிரசன்னம். முதல்ல நாடி பிரசன்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், முதல்ல நாடி ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தை நாடி சென்று ஏற்படுத்தக்கூடிய விதி பலன்களை சொல்லக்கூடிய ஒரு சாஸ்திரமே நாடி ஜோதிட சாஸ்திரம். இந்த நாடி ஜோதிட சாஸ்திரத்தில் ஹோரா சந்திர நாடி பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு பாடமும் உண்டு. இந்த சந்திரநாடி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, சந்திரன் தினம்தோறும் ராசி நட்சத்திரங்களில் பயணம் செய்து கொண்டிருப்பார். வரக்கூடிய நபருடைய கேள்விகள் என்ன என்பது கோச்சார சந்திரனையும் சுய ஜாத கிரகங்களையும் இணைவு ஏற்படுத்தி கேள்விகளை யூகிக்கக்கூடிய ஒரு பிரசன்னம் சந்திரநாடி பிரசன்னம். இந்த சந்திரநாடி பிரசன்னம் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்கள் மற்றும் மாந்தியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை பேனா பேப்பரில் நோட் பண்ணுறவங்க நீங்கள் அழகாக நோட் பண்ணிக்கலாம். சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்கள் மற்றும் மாந்தியை எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம ஜாதகத்தில் இருக்கிற 9 கிரகமும் ப்ளஸ் மாந்தி. அடுத்துதான் கோச்சாரத்தில் உள்ள சந்திரன், லக்னம், மாந்தி இந்த 3 கிரகங்களை ஆராய்ந்து பிரசன்ன பலன் பார்க்க வேண்டும், கேள்விகளை யூகிக்க வேண்டும். இந்த மூன்றுமே மிக மிக முக்கியமான விஷயம். சந்திரனுடைய பங்கு என்ன, லக்னத்தினுடைய பங்கு என்ன, மாந்தியினுடைய பங்கு என்ன, இந்த மூன்றுமே சந்திரநாடியில் அவசியமான விஷயங்கள். சந்திரனுடைய பங்கு கேள்வியை நிர்ணயம் செய்தல். இப்போ தற்சமயம் சந்திரன் என்ன பாகை கலையில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பாகை கலையோடு சுய ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை எல்லாம் ஆராய்ந்து கேள்வியை நிர்ணயம் செய்ய வேண்டும். அதற்கு ஒரு சில விதிகள் உண்டு. அந்த விதிகளை பற்றி பிறகு பார்ப்போம். இரண்டாவதாக லக்னம். பிரசன்ன சந்திரன் ஒரு 2, 3, 4 கேள்விகளையும் கூட பிரசன்னமாக வெளிப்படுத்துவார். கோச்சார சந்திரன் ஒரு 3, 4 கேள்விகளை பிரசன்னமாக வெளிப்படுத்துவார். இதில் லக்னத்தினுடைய பங்கு என்னவென்றால் 3 கேள்விகளாகட்டும் 4 கேள்விகளாகட்டும் முக்கியமான கேள்விகளை லக்ன பிரசன்னம் யூகித்து காட்டும். இப்போ 4 செயல்களுக்கு கோச்சார சந்திரன் 4 செயல்களை சுட்டி காட்டுகிறார், 4 கேள்விகளை சுட்டி காட்டுகிறார் அப்படின்னு அந்த 4 கேள்விகளில் மிக முக்கியமான கேள்வியை கோச்சார லக்னம் சுட்டி காட்டும். மாந்தியினுடைய ரகசியம் என்னன்னு கேட்டால் மாந்திக்கும் பிரசன்னம் பார்க்கணும். இந்த மாந்தி இறப்புகளை சுட்டி காட்டும்.
சுயஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் மீது எந்த கிரகத்தின் மீது மாந்தி பயணம் செய்கிறாரோ அந்த கிரகத்திற்கு நாம் முழுமையாக பலனை சொல்லக்கூடாது, சுதாகரித்து கொண்டு பலன் சொல்ல வேண்டும். அதில் சுயஜாதகத்தில் உள்ள ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களெல்லாம் ஆராய வேண்டும். ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களுக்கு பலனும் பலமிழந்த கிரகங்களுக்கு ஒரு பலனும் உண்டு. அப்போ இந்த மாந்திய நல்லா கவனத்தில் எடுத்து பலன் சொல்லணும், ஏதாவது மற்ற உறவுகளுக்கு பலன் சொல்லும் பொழுது. உதாரணமாக இப்போ சூரியன் வந்து பலமிழந்து இருக்காருன்னு வச்சுக்கலாம். சூரியன் பலமிழந்து இருக்கார் அப்படின்னா நீங்கள் பலன் பார்க்க வரும் பொழுது அந்த சூரியன் மீது கோச்சார மாந்தி பயணம் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் சூரியனுக்கு உண்டான காரகத்துவம் அவர்களுக்கு இல்லை என்று அர்த்தம். அவர்களுக்கு உடனே பலன் சொல்லக்கூடாது. அங்கே என்னென்னா அப்பாவனுடைய ஆயுள் நிலை பற்றி தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஆயுள் நிலை தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்பாவுக்கு பலனை சொல்லணும். அந்த மாதிரி இறப்பு விஷயங்களை பற்றி அந்த கோச்சார மாந்தி வெளிப்படுத்துவார். இந்த மாதிரி மூன்று விஷயங்களை மிக தெளிவாக ஆராய்ந்து கேள்விகளை யூகித்த பின்பு பலன்களை சொல்ல வேண்டும். முதல்ல ஹோரா சந்திரநாடி பிரசனத்தில் இருவித நிலைகள் உண்டு. முதலாவதாக அடிப்படை, இரண்டாவதாக உயர்நிலை. முதல்ல இருக்கிற ராசி கட்டம், அதில் உள்ள நட்சத்திரம், அதில் உள்ள பாகை, அதில் இருக்கக்கூடிய நமது சுயஜாதக கிரகங்களை மையப்படுத்தி கோச்சார சந்திரனை மையப்படுத்தி கேள்விகளை யூகம் செய்த பின்பு அதனுடைய கால நிர்ணயம் பலன்களை எல்லாம் உயர்நிலை அமைப்புங்களை அதிப்படையான கால நிர்ணயங்களை சொல்லக்கூடிய அமைப்பு இரண்டாவது ஒரு நிலை. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அடிப்படை மட்டுமே, முதல் நிலை மட்டுமே நாம் பார்க்க போகிறோம். ஹோரா சந்திரநாடி அப்படிங்கிற விஷயத்தை நாம் எடுக்கும் பொழுது பொதுவாகவே நாடி ஜோதிடம்னாலே நாடி ஜோதிடம் அப்படின்னு வந்து எடுத்துக்குவாங்க. ஆனால் இது நான் ஹோரா சந்திரநாடி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும். இந்த ஹோரா சந்திரநாடியில் பார்வைகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாடி ஜோதிடத்துக்கும் ஹோரா சந்திர நாடி ஜோதிடத்துக்கும் உள்ள சிறு வித்தியாசத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். நாடி ஜோதிடத்தில் கிரகங்களுக்கு தனிப்பட்ட சிறப்பு பார்வைகள் எடுத்துக்கொள்வதில்லை. நாடி ஜோதிடத்தில் கிரகங்களுக்கு தனிப்பட்ட சிறப்பு பார்வைகளை எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் சந்திரநாடி பிரசன்னத்தில் கிரகங்களுக்கு சிறப்பு பார்வைகள் உண்டு. எனவே சிறப்பு பார்வைகளை கணக்கில் எடுத்துக்கொள்வதால் ஹோரா சந்திரநாடி பிரசன்னம் என நாம் எடுத்துக்கொள்கிறோம். இந்த சந்திரநாடி ஹோரா சந்திரநாடியில் உள்ள சில விதிகளை நாம் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறோம்.
முதல்ல இன்றைய சந்திரன் எந்த ராசியில் இருக்காருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்றைய சந்திரன், இப்போ ஒருத்தர் நம்மக்கிட்ட பலன் பார்க்க வர்றார் அப்படின்னா இன்றைய சந்திரன் எந்த ராசியில் உள்ளார் என கவனமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். முதலாவது கேள்வி என்னன்னா, இன்றைய சந்திரன் எந்த ராசியை கடந்து வந்துள்ளாரோ அந்த ராசியின் அதில் உள்ள கிரக கேள்விகள் கடந்த கால கேள்விகளை பற்றிய கேள்வியாகும். எந்த ராசியை கடந்து வந்தாரோ அந்த ராசியில் என்னென்ன கிரகங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கோ அந்த கிரக கார கேள்விகள் அவர்களுக்கு கடந்த கால கேள்வி, இறந்த கால கேள்வி அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அது என்ன கிரகம்னா உங்களுடைய ஒவ்வொரு ஜாதகத்துடைய தனிப்பட்ட ராசியில் இருக்கக்கூடிய கிரக நிலையை பொறுத்தே கேள்விகள் அமையும். அடுத்த ரெண்டாவது, இப்பொழுது சந்திரன் எந்த ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரோ அந்த ராசியில் என்ன காரக கிரகங்கள் உள்ளதோ அந்த காரக கிரக கேள்விகளையும் ஜாதகர் நம்மிடம் கேட்பார்கள். இப்போ அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லிடலாம், இந்த விதமான கேள்விகளாக நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு நாம் அழகாக சொல்லிடலாம். இது நிகழ்கால கேள்வி, தற்சமயம் எடுக்கக்கூடிய நிகழ்கால கேள்வி. சந்திரன் பயணம் செய்யக்கூடிய ராசியில் உள்ள கிரக கார கேள்விகள் நிகழ்கால கேள்விகள். அடுத்ததா சந்திரன் எந்த ராசிக்கு பயணம் செய்ய உள்ளாரோ, அடுத்த ராசிக்கு பயணம் செய்வார்ல, அந்த ராசியில் உள்ள கிரக காரக கேள்விகள் எதிர்கால கேள்விகளாக அமையும். எதிர்கால கேள்விகளாக அமையும். இந்த மாதிரி கடந்த கால கேள்வி, நிகழ்கால கேள்வி, இறந்த கால கேள்வின்னு முதல்ல மூன்றாக நாம் பிரித்து கேள்விகளை யூகம் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னும் நிறையா விதிமுறைகள்லாம் இருக்குது, நிறையா விதிமுறைகள் இருக்குது. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இப்பொழுது இந்த பிரசன்னம் பார்க்கும் பொழுது சந்திரன் எந்த பாகையில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற பாகை கலையும் நாம் அவசியமாக எடுத்துக்கணும். அப்போ சந்திரன் எந்த பாகை கலையில் பயணம் செய்கிறாருன்னா நம்ம நம்மளுடைய சாஃப்ட்வேரில் பார்த்துக்கலாம், அல்லது பஞ்சாங்கத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பஞ்சாங்கம் அல்லது மொபைலில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் அல்லது கணினியில் இருக்க சாஃப்ட்வேர் எல்லாத்தையும் பயன்படுத்தி நாம் வந்து பிரசன்னம் பார்த்துக்கலாம். இப்போது சந்திரன் எந்த பாகையில் பயணம் செஞ்சிட்டு இருக்காரோ அந்த பாகைக்கு முன்பின் இரண்டு பாகையில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் நிற்கிறதோ அந்த கிரக காரக கேள்விகள் எல்லாம் அங்கு அமையும். இப்போ முதல்ல நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த சந்திரநாடி பிரசனம் கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் வந்து பழனி பிறகு பிரபாகரன் ஐயா அந்த சந்திரநாடியை நமக்கு கற்றுக் கொடுத்தாரு.
அவர் மூலியமாக தான் இந்த கலை நமக்கு அழகாக வசியமாச்சு. அதை முதல்ல இந்த இடத்துல நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இப்போ கேள்வி என்னென்னா, இப்போ இருக்கக்கூடிய சந்திரன் என்ன பாகை கலையில் பயணம் செய்கிறாரோ அதற்கு முன்பின் இரண்டு பாகையில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குதோ அந்த கிரக காரக கேள்விகளாக அமையும். அது பார்த்தீங்கன்னா எந்த நிலையில் இருக்குது, அந்த காரகம் எந்த நிலையில் இருக்குது, போகக்கூடிய அந்த சந்திரனுடையக்கு இருக்கக்கூடிய அந்த பாகைகளில் இருக்கக்கூடிய 2 கிரகங்கள் அல்லது 4 கிரகங்கள், 2 பாகைக்கு பக்கமாக நெருங்கி இருக்கிற கிரகங்கள் என்ன நிலையில் இருக்குது, ஆட்சியா உச்சமா நீச்சமா, அல்லது இப்போ போகக்கூடிய சந்திரனுக்கு அவர்கள் எப்படி கேந்திரத்தில் இருக்காங்களா திரிகோணத்தில் இருக்காங்களா அப்படிங்கிறெல்லாம் நம்ம ஆய்வு பண்ணி தான் கேள்வியை நிர்ணயம் பண்ணணும். அப்போ மறைவு ஸ்தானத்தில் இருக்காங்க அப்படின்னா அந்த கேள்வி மறைக்கப்பட்டுள்ளது என்று, அல்லது அந்த கேள்விக்குண்டான காரகம் காணாமல் போய்விட்டது என்று அர்த்தம். அதாவது பொருளாவோ அல்லது வேறு ஏதாவது விஷயம் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ இருக்கிற சந்திரனுக்கு காரக கேள்வி அமைக்கப்பட்ட காரக கேள்வி மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. மெயினாக மறைவு ஸ்தானம் 6, 8 அதிகமாக நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி என்னென்ன கேள்விகள் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கர்மாவுக்கு ஏற்றாற்போல் நீங்கள் வரக்கூடிய நேரத்தை பொறுத்து இன்றைய கோச்சார சந்திரன் உங்களோட ஜாதகத்தை ஒப்பிட்டு காரக கேள்விகளை எல்லாம் நிர்ணயம் செய்வார். அடுத்ததான் விதி என்னன்னு கேட்டிங்கன்னா பார்வைகள். இப்பொழுது சந்திரன் என்ன ராசியில் பயணம் செய்கிறாரோ அந்த ராசியை உங்களுடைய சுயஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் ஏதாவது பார்வை செய்கிறதா? பார்வை அப்படின்னா ஹோரா பார்வை, நம்ம பாரம்பரிய பார்வையை நம்ம எடுத்துக்க போகிறோம். நாடியில் உள்ள பார்வை கிடையாது, நாடியில் சிறப்பு பார்வைகள்லாம் இல்லை, பாரம்பரியத்தில் உள்ள ஹோரா பார்வைகள் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். அப்போது இப்போ இருக்கக்கூடிய கோச்சார சந்திரனை உங்களுடைய சுயஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் ஏதாவது பார்வை செய்கிறதா, அந்த பார்வை செய்யப்பட்ட காரகத்தினுடைய கேள்வியும் அமையும். அப்போ எந்தெந்த கிரகங்கள் பார்வை செய்யுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். 2 கிரகங்கள் 3 கிரகங்கள் கூட பார்வை செய்யலாம். இப்போ கேள்வி நிர்ணயம் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு வந்து நம்ம வந்து அந்த செயல் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதுக்கும் நம்ம பலன் சொல்லணும். அப்போ இந்த கேள்வியெல்லாம் நிர்ணயம் பண்ணியாச்சு. கடந்த கால கேள்வியா, நிகழ்கால கேள்வியா, எதிர்கால கேள்வியா, அல்லது பார்வையினால் வரக்கூடிய கேள்வியான நிர்ணயம் பண்ணதுக்கப்புறம் அது ஒரு செயல் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது சந்திரன் அடுத்ததாக எந்த கிரகத்தை உங்களுடைய சுயஜாதகத்தில் கோச்சார சந்திரன் உங்கள் சுயஜாதகத்தில் உள்ள கிரகத்தை அடுத்ததாக எந்த கிரகத்தை சந்திக்கிறதோ அந்த கிரக காரகத்தை பொறுத்து செயல் நடக்கும் நடக்காது என்பதை நாம் நிர்ணயம் செய்து கூற வேண்டும். இப்போ இதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணினாதான் உங்களுக்கு அந்த சந்திரநாடி மிக எளிமையாக வசியாகும். மிக குறைந்த விதிமுறைகளை கொண்ட மிக அழகான பிரசன்னம் இது ஹோரா சந்திரநாடி பிரசன்னம்.
இப்போ இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நிர்ணயம் செய்த பிறகு இந்த கேள்விகளில் எது மிக முக்கியமாக கேட்கப்படக்கூடிய கேள்விகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டீங்க, சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா லக்னம். லக்னம் அப்படின்னா முதல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? எல்லாத்துக்கும் தெரியும் லக்னம்னு என்னதுங்க? உயிர் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்குறோம். ஒன்றாம் பாவகம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். லக்னம் கிரகமா கிரகம் இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யாராவது ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. லக்னம் கிரகமா கிரகம் இல்லையா? அப்படி கிரகம்னா எதனுடைய கிரகம்? சரி, லக்னம் கிரகமா கிரகம் இல்லையா? அப்படி கிரகமாக இருந்தால் அது எந்தனுடைய கிரகத்தினுடைய சாயல் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் சொல்கிறோம். அது முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. லக்னம் எதை சார்ந்தது? இப்போ மாந்தி இருக்குது. மாந்தி யாரு? சனியினுடைய துணை கிரகம். அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். லக்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். அப்போ லக்னம் எங்கிருந்து வந்தது? ஜாதக கட்டத்துக்குள்ளே எப்படி கொடுத்தாங்க? ராசி கட்டத்துக்குள்ளே மேலோட்டமாக ஃபஸ்ட்டு பார்க்கலாம், சரியா? அதனால் லக்னத்துக்கு ஒரு செய்தி உண்டு. லக்னம்னா என்ன அப்படிங்கிற ஒரு செய்தி, அழகான செய்தி, அற்புதமான செய்தி உங்களுக்கு கொடுக்கப்படும். மிக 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 விரைவில் கொடுக்கப்படும். லக்னம்னா என்ன அப்படின்னு நம்ம பாவகத்தின் அடிப்படையில் பார்த்துக்கிறோம். லக்னம்னா ஒன்றாம் பாவகம், லக்னத்தில் உள்ள உடல் உறுப்புகள்லாம் எடுத்துக்கிறோம். அது ஏன் லக்னம்னு சொல்கிறோம் அப்படிங்கிறது இருக்குது. அதெல்லாம் நாம் அழகாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு காரணமும் உண்டு. இந்த லக்னம் ஹோரா சந்திரன் அடியில் சந்திரன் சுட்டி காட்டக்கூடிய கேள்விகளில் மிக முக்கியமான கேள்விகளை சுட்டி காட்டுவார். இப்போ அவர் வரக்கூடிய முக்கியமான கேள்வி என்னங்கிறது இந்த கோச்சார லக்னம். சந்திரனுக்கு எப்படியெல்லாம் நம்ம வந்து விதிமுறைகளை பயன்படுத்துகிறோமோ அதே போல் லக்னத்துக்கும் பயன்படுத்த வேண்டும். அந்த லக்னம் சொல்லும் குறிப்பிட்ட முக்கியமான விஷயம் இதுதான், இதை பற்றி தான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லும். லக்னத்தினுடைய வேலை இது முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம். அடுத்தது மாந்தி. முதல்ல ஜோதிடர்களுக்கு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிடுறோம். ஜோதிடர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வரும்பொழுது சில இடையூறான ஜாதகங்களை உங்களை துன்புறுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அது காரணம் இல்லாமல் துன்புறுத்துதல் இல்லை. முதல்ல உங்களுடைய மாந்தி எங்கே இருக்குன்னு பார்க்கணும். உங்களுடைய மாந்தி உங்களுடைய ஜாதக கட்டத்தில் ஏதாவது ஒரு ராசியில் இருக்கும். அந்த ராசி மீது இன்றைய சந்திரன், அந்த மாந்தி மீது இன்றைய சந்திரன் பயணம் செஞ்சாருன்னா உங்களுக்கு புலப்படாத கேள்விகள், தெளிவடையாத கேள்விகள், மரணம் சார்ந்த கேள்விகள், மரணம் சார்ந்த கேள்வி பற்றிய தொல்லைகள், இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வந்து உங்ககிட்ட அன்றைய நாளில் வந்து அமையும். பிரசன்னம் பார்க்கும் பொழுது மாந்தி சம்மந்தப்பட்ட கேள்வி வரவே இல்லையே, ஆனால் ஜாதகர் கேட்கிறாரு அப்படின்னா உங்கள் நேரமும் அதில் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மாதிரி நாங்கள் அனுபவப்பட்டிருக்கோம் நிறையா ஜாதகத்துக்கு. அந்த மாதிரி நிறையா ஜாதகத்துக்கு அனுபவப்பட்டிருக்கிறோம். இப்போ உங்களுடைய மாந்தியை கோச்சார சந்திரன் பயணம் செய்தால் இறப்பு சம்பந்தப்பட்ட கேள்விகளும் வரும், அதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ நம்ம ஹோரா சந்திரநாடி பிரசன்னத்தில் வந்த உடனே கேள்விகளை யோகம் பண்ணிடலாம். வந்த உடனே கேள்விகளை யோகம் பண்ணினதுக்கு அப்புறம் பலனை சொல்லலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. கேள்வி நான் காட்டிடும், சந்திரன் காட்டிடுவார், இல்லைன்னா லக்னம் காட்டிடும். இவருக்கு பலன் சொல்லலாமா, சொன்னால் அது சரியாக அமையுமா அப்படிங்கிற ஒரு விதமும் உண்டு. அப்போ அந்த விதம் இறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரசன்னம் விழுது அப்படின்னா உடனே பலன் சொல்லக்கூடாது. இறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை சார்ந்த பிரசன்னம் விழுதுன்னா உடனே நாம் பலனை சொல்லக்கூடாது. சரிங்களா? சுதாகரித்து பலன் சொல்லணும், இல்லைன்னா மறுமுறை வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுட்றணும். இருண்ட வீடுன்னு ஒரு ரகசியம் இருக்குது, இருண்ட வீடு அப்படின்னு சொல்லி. இருண்ட வீட்டில் பிரசன்னம் விழுது, கோச்சார சந்திரன் பிரசன்னம் விழுது அப்படின்னா அவர்களுக்கும் உடனே பலனை சொல்லக்கூடாது. கேள்வி உள்ள நிர்ணயம் இருக்கும். வரக்கூடிய நபர்கள் அதை ஒரே ஒரு பிரச்சனையோடு வருவாங்களா, ஒரு பல பிரச்சனையோடு வருவாங்க. அதில் முக்கியமான கேள்விகள் பார்ப்போம், அதில் இறப்பு ஒன்றாக இருக்கும். அதை தெளிவுபடுத்திக்கிட்டு அப்புறமா தான் நாம் பிரசன்னமே சொல்லணும். அப்போ இருண்ட வீடு பிரசன்னம் ஒன்று இருக்குது. அடுத்தது வரக்கூடிய நபர்களுடைய ஜாதகத்தில் மாந்தி எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அந்த மாந்திக்கும் இந்த இப்போ இருக்கக்கூடிய கோச்சார சந்திரனுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அந்த மாதிரி கோச்சார சந்திரனுக்கும் மாந்திக்கும் ஏதாவது கேள்விகள் யூகம் இருந்தால் அதை நிதானமாக சுதாரித்து பலன் கூற வேண்டும், உடனே சொல்லக்கூடாது. அப்போ என்னென்னா காணாமல் போன ஜாதகங்கள் வரும், நீண்ட நாளாக காணாமல் போச்சுங்க அப்படின்னு சொல்லி. இயக்கமில்லாத ஜாதகங்கள் வரும். இந்த ஜாதகம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா அது ஒரு விதம், இயக்கமே இல்லாமல் கோமா ஸ்டேஜில் இருக்கிற மாதிரி அல்லது நோய் நொடியோடு படுத்துட்டு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஜாதகங்களில் வரும். அதையெல்லாம் கிரகங்கள் சுட்டி காட்டும். அது கோச்சார சந்திரனும் கோச்சார லக்னமும் சுட்டி காட்டும், மாந்தியும் சுட்டி காட்டுவார். இந்த மாதிரி இயக்கமில்லாத ஜாதகங்களுக்கெல்லாம் நாம் கவனம் இல்லாமல் பலன் சொல்லிட்டோம் அப்படின்னா அது வந்து ஜோதிடர்களுக்கு உண்டான ஒரு தவறிழைப்பாக போயிடும். ஸோ அதனால் பலன் சொல்லும் பொழுது முதல்ல உங்களுக்கு இன்றைய நாள் என்ன விதமாக அமையும் அப்படி என்பதை முதல்ல உங்கள் ஜாதகத்தை எடுத்து கோச்சார சந்திரனை பார்த்துக்கிட்டு, கோச்சார லக்னம் ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கு என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டு, மாந்தி மீது எதாவது வராரா இல்லை மாந்தி யார் மீது போயிட்டுருக்காரு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தான் பலனை சொல்லணும். அதுக்கப்புறம் தான் வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு.
இந்த மாதிரி சந்திரநாடியில் அழகாக ரொம்ப தாமதம் இல்லாமல் குறிப்பிட்ட ஒரு சில வினாடிகளுக்குள்ள கேள்வி நிர்ணயம் பண்ணி அவர்களுக்கு அழகாக தெளிவாக பலன்களை எடுத்துரைக்கலாம். அந்த மாதிரி விஷயம் சந்திரநாடியில் அழகாக இருக்குது. இந்த சந்திரநாடியை வந்து ஐயா வந்து வகுப்பாக நாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காரு, மணிகண்டராஜன் ஐயா. நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போது சந்திரன் வந்து சுக்கிரன் மீது இருக்கார் அப்படின்னா வயசு பார்க்கணும், என்ன வயசு அப்படின்னு சொல்லி வயசுக்கு தகுந்த கேள்விகள்லாம் சரியாமல் என்ன வயசு பார்க்காம பலன்கள் சொல்லக்கூடாது. அது மாதிரி சுக்கிரன் அப்படின்னா ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவி பற்றி கேள்வியாக இருக்கும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் மீது கோச்சார சந்திரன் பயணம், கோச்சார சந்திரன் பயணம் இல்லை, ஆனால் அவர்கள் மனைவி பற்றி கேட்டார்கள் அப்படின்னா கேள்வி எங்கே இருக்கும்? அந்த கேள்வி சந்திரன் சுட்டி காட்டவில்லை என்றாலும் லக்னம் சுட்டி காட்டும். சந்திரனா எண்ணம், லக்னம்னா ஆழ்ந்த எண்ணம் அல்லது செயல்னு வச்சுக்கலாம். சந்திரனா எண்ணம், லக்னம்னா ஆழ்ந்த எண்ணம் அல்லது செயல்னு வச்சுக்கலாம். அப்போ சந்திரன் சுட்டி காட்டாத ஒரு சில விஷயங்களையும் லக்னம் சுட்டி காட்டும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சந்திரநாடியில் இருக்குது. சந்திரநாடிக்கு ஒரு சில நாட்கள் ஐயா ஒதுக்கி அதை வந்து நம்ம வகுப்பாக நடத்தி கொடுக்கலான்னு சொல்லியிருக்காரு. அது எப்போ அப்படின்னா ஐயா தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயனுடைய நிறுவனர் ஐயா மணிகண்டராஜ் ஐயா கிட்ட தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். அவர் என்னைக்கு நாள் நமக்கு ஒதுக்கி கொடுக்குறாரு அந்த நாளில் நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி நிறைய தகவல் இருக்குது சந்திரநாடி பிரசன்னத்தில். அதனால் இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் சந்திரநாடி பிரசன்ன வகுப்பை எடுத்துக்கொண்டு மென்மேலும் ஜோதிட கலையில் வளர்ந்து மிக பெரிய ஜோதிடர்களாக வளர்ந்து ஜோதிட சாதனைகள் புரிய வேண்டும் என்று அனைவரையும் வாழ்த்துகிறோம். நமது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலாவும் உலகம் முழுக்க புகழ்பெற்று வளர வேண்டும் என்று ஐயா மணிகண்டராஜ் ஐயா அவர்களை வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.